ஹாய், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா திருச்சிகுடமுருட்டி. இங்கே தாங்க பறவைகள் பார்க் இருக்குது. இது வந்து பிப்ரவரி மாதம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் வந்து திறக்கப்பட்டது. நாங்கள் எவ்வளோ நாள் சரி நம்மளும் போய் அந்த பார்க்கை பார்ப்போன்னு நாங்களும் போயிருக்கோம். இது ஒருத்தருக்கு வந்து 200 ரூபா, குழந்தைகளுக்கு 150 ரூபா.
போதுமா?
அதை சென்டிமீட்டர் அளந்து பார்த்து தான் உள்ளே விடுறாங்க.
5 பேருக்கு 6 பேருக்கு
நாங்கள் கொஞ்சம் போகும்போதே கொஞ்சம் கீரையை வாங்கிக்கிட்டு போயிட்டோம். ஏன்னா அங்கே கோழிக்கு கொடுக்குறதுக்காக. இது வந்து நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு
பாருங்க, இதான் நெருப்பு கோழி. என் மகன் இதை பண்ண வைக்கிறேன் நான்.
வான்கோழிக்கு
கொடுங்க.
கீரை கொடுக்குறதுக்கு போகிறோம்.
ஒண்ணு ஒண்ணா கொடு. குடுங்க. ஒண்ணு
எக்கா கொத்திராமக்கா.
எவ்வளோ எவ்வளோ வீடியோ அப்படியே எடு. அக்கா, பயமாக இருக்குக்கா.
வா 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 வா.
கோழி முட்டையை உடஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு இது செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. பச்சை பசேல்னு பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பாருங்கள், பழையபடி கீரையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இடம் உள்ளுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க நல்லா அருமையாக இருக்குது. ஒவ்வொரு பறவைகள் எந்தெந்த இது இருக்குதோ அதுக்கு ஒரு பேர் எழுதி வச்சிடுறாங்க. நிறையா இருந்துச்சு.
என்னப்பா கத்துறது ஒரு மாதிரி கத்துது.
என்னால் எடுக்க முடிஞ்ச பறவை எடுத்திருக்கிறேன்.
கையில புறா தருவானாங்களா? அது எதுங்க எங்க?
இது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தால் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டுங்க லீவுக்கு. மீன் பாருங்க, வித விதமாக வித விதமாக கண்ணாடி தொட்டிக்குள்ள. இதை மீன் பார்க்குன்னு சொல்லலாம். மீன் நிறைய இருக்கும்.
பாருங்க, வெள்ளை பாம்பு மீன். இந்த ஜெல்லி மீன் எடுத்தீங்களா?
எல்லாம் எடுத்துட்டோம். இந்த ஒன்னே தான் எடுக்கல. எல்லாம்
முயல் குட்டி, பிள்ளைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் இடம். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட பேசுவோம்.
ஹாய்.
ஆமா, என்ன எல்லாரும் இங்க உட்காந்துருக்கீங்களே? எங்க வந்திருக்கீங்க?
நாங்க வந்து பேர்ட்ஸ் பார்க் வந்திருக்கோம். கொடமுருட்டி பாலத்துக்கிட்ட இருக்கு.
ஆ, இது எந்த ஊர்ல இருக்கு?
சூப்பரா இருக்கு. அதான் திருச்சியில.
திருச்சியில. ஆ.
திருச்சிகுடமுருட்டி பாலம்.
ஆ ஆ, பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
உள்ள நுழையிறதுக்கு எவ்வளவு காசு?
200 ரூவா ஃபீஸு.
200.
ஆ, உள்ள என்னென்ன இருக்கு பாத்தீங்க?
200 ரூவா உள்ள வந்தவுடனே பறவைகள்ல என்னென்ன பறவைகள் இருக்கு, என்னென்ன வாத்து இருக்கு, என்னென்ன புறா இருக்கு, என்னென்ன வகை மீன் இருக்கு, என்னென்ன வகை பாம்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ, எல்லாம் பார்த்துட்டீங்களா?
நெருப்பு கோழி இருக்கு.
ஆ
நெருப்பு கோழி ஒவ்வொன்றும் நம்ம ஹைட்டுக்கு இருக்கு.
ஆ, ம்.
சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு எப்படி தோணுது?
அதான் குடமுருட்டி பாளையத்துக்கிட்ட பேர்ட்ஸ் பறவைக்கு வந்திருக்கோம்.
வேகமா பேசுங்க. ஆ
எல்லா பறவைங்களும் இருக்கு. பார்க்காததை பார்த்துருக்கோம்.
ஆ, இப்போ என்ன ரெஸ்ட் எடுக்க உட்காந்துருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ என்ன உங்களுக்கு சிம்மாசனம் கிடைச்சிருச்சா?
எனக்கு எங்க போனாலும் சிம்மாசனம் கிடைச்சிரும். நல்லா உட்காரு.
நல்லா என்ஜாய் பண்றீங்க. கலர் மீனுங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது அவங்களே நம்மளுக்கு இதுக்கு வந்து போடுறதுக்கு ஒரு விதை மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு ஆகாரம். நம்ம எதுவுமே வெளியில இருந்து உள்ள கொண்டுட்டு வரக்கூடாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் அந்த மீனுக்கு கொடுக்கணும். நானும் விதை போடுறேன். அதுக்கப்புறம் நல்லா விரல், அதாவது விரல் மாதிரி செட்டிங் செஞ்சு நடுவில் மரம் வச்சுருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே ஒவ்வொரு விரல்ல நிற்கிறோம் பாருங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. அணில் எவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது பாருங்க. அப்புறம் மயில் மாதிரி அழகாக பெரிய இதாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதில் போய் நாங்கள் என்னை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நல்லா அவ்வளோ அழகாக செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஜாயிண்ட் பண்ணுங்க, ஏதாவது போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பறவைகளை பார்க்க போகிறோம். நல்லா கை கழுவிட்டு காலில் கழுவுறதுக்கும் அங்கேயே தண்ணி வரும்.
இங்கே கைகளை கழுவவும், கழுவிட்டு கீழே காலு இதெல்லாம் கழுவணும்.
ஏன்னா பறவைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கையில் விதையும் கொடுக்குறாங்க. அந்த விதையும் எடுத்துக்கிட்டு, அதாவது சூரியகாந்தி விதைங்கிறாங்க, அங்கே பறவையை பார்க்க போகிறோம். பறவை தன்னாலேயே நம்ம கையில் வந்து அந்த விதையை கொத்தி சாப்பிடுது. நம்ம வெளியிலேருந்து எதுவும் கொண்டுட்டு வரக்கூடாது.
இருடா இருடா, அப்படியே வரேன்.
எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பறவை என் கையில் இருக்குதுன்னு.
அதுக்கப்புறம் பஞ்சவர்ண கிளி. அது வந்து அவங்களா நம்ம கையில் தூக்கி தருவாங்க.
பயந்தான், எல்லாம் சுத்தி வர இருக்கிறனால எனக்கு பயம் தெரியல, அவ்வளவுதான்.
அதே விதை தான், அதே விதையை தான் அதுவும் கொத்தி சாப்பிடுது. வேற எதுவும் தீனி கொடுக்கல.
இல்ல, அந்த புள்ள தூக்கி தரணும்.
ஓ அப்படியா? தம்பி என் கையில வைப்பா.
எடுத்துட்டீங்களா? இங்க நல்லா எடுத்துட்டீங்களா? எடுங்க, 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 போட்டோ எடுத்துருங்க, போட்டோ எடுத்துருங்க.
அதுக்கப்புறம் இது வந்து கம்பி போட்ட வலையில தான் நம்ம நடந்து போகிறோம். இது வந்து தரையிலையும் நடக்கக்கூடாது. இது அவ்வளோ அழகாக செட்டிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. பாறை மாதிரி நீர்வீழ்ச்சி, அழகாக நீர்வீழ்ச்சியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்டு தண்ணியை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சொன்னேன்ல, அதான் ஊத்துது.
வாங்க, இங்கே தான் எடுக்கணும். குற்றால அருவி.
செயற்கை நீர்வீழ்ச்சி நிறைய செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்தா.
சரியா இருக்கு. இது பார்க்கவே சரியா இருக்கும். நேரம் சரியா இருக்கு.
உட்காந்தோம்னா சரியா
நல்லா இருக்கு.
கொடுக்கும்.
இதையெல்லாம் விட்டுட்டு மத்தியானம் வரணும்னு சாயங்காலம் வரணும்னு இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஆக்கிவிட்டியல.
ஆமாம்.
நல்ல வேலை.
தண்ணி வருது எக்கா, அங்க பாருங்க தண்ணி, அங்க பாருங்க தண்ணி, அங்கெல்லாம்.
பார்க்குறக்கு உண்மையான பாறை மாதிரியே இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
எல்லாமே செட்டிங்.
ஐயா எப்ப எங்க என் பொண்ணு.
கல்லுலையே பாம்பு, காளான் கொடை மாதிரி, ஏதோ ஊட்டி கொடைக்கானல் இருந்த மாதிரியே இருந்துச்சு. எல்லாமே கல்லுலையே செட்டிங். என்னன்னா திருச்சிக்கு பக்கத்தில் கொடமுருட்டிங்கிறது இருக்குது. பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு சனி ஞாயிறு லீவுன்னா தாராளமாக வரலாம். ஆனால் உள்ளே தீனி கொண்டுட்டு வரக்கூடாது. மாடு பாருங்கள் எவ்வளோ அழகாக தச்சுருவா நிற்கிது பாருங்கள். மாடு அப்படியே இறங்கி வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் தேள் அவ்வளோ அருமையாக எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன உள்ளே போய் இறங்கி நின்று போட்டோ எடுக்க முடியாது. அந்த கம்பிக்கிட்டேயே நம்ம நிற்கணும், வெளியிலேயே நின்றுட்டு பார்த்துட்டு வரணும். பிரமிடு மாதிரி இதுவும் ஒரு செட்டிங் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னங்க, அப்புறம் கேண்டீன், அவ்வளவுதான். அப்புறம் கேண்டீன் வந்துடுது. கேண்டீன் வந்து என்ன வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த கேண்டீனில் சாப்பிட்றதுக்காக தான் வெளியிலேருந்து எந்த பொருளும் கொண்டுட்டு வரக்கூடாதுங்கிறாங்க. இவங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வந்து உட்காந்துட்டாங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே சின்ன பிள்ளைங்களுக்காக விளையாட்டு. இது ஒருத்தருக்கு டிக்கெட்டு 30 ரூபா 60 ரூபான்னு சொல்லி என்ன வேணாலும் குழந்தைகள் விளையாடுறதுக்காக உள்ளுக்குள்ளே ஷோ வச்சுருக்காங்க.
இது மெட்ராஸ்லலாம் இருக்கும், அதான் இங்கே வச்சுருக்காங்க குழந்தைகளுக்காக. இது ஒவ்வொன்றுக்கும் தனி காசு 60 ரூபா. காலை சுத்தம் பண்ணுறதுக்காக, மீன் சுத்தம் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் 60 ரூபா. இது மஜாஜ் பண்ணுறதுக்காக. அப்புறம் அங்கே ஜூஸு, தண்ணி, வாட்டர் can எல்லாமே அங்கே நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது.
இடம் இருக்குன்னு சொல்றதுக்கு தான்.
இங்கே பாருங்கள், சுற்றி வர ஊஞ்சல், ஊஞ்சல் மாதிரியே மேஜை, என்ன வேணாலும் வாங்கி வச்சு ஊஞ்சல் மாதிரி உட்காந்துக்கிட்டு மேஜையில் சாப்பிட்றதுக்கு. கேண்டீனில் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சங்ஸா. ஆனால் ஒரு காப்பி டீ எதாக இருந்தாலும் 20 ரூபா. எங்களுக்கு எங்கள் வள்ளியக்கா எல்லாம் வாங்கி தந்துருச்சு பாருங்க. ஆனால் காப்பி குடிக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஏங்க சூப்பர். இது வச்சிருந்தேன், மூஞ்ச பூரா பக்கத்துல தந்திருப்பான்.
நாங்கள் எல்லாரும் அங்கேருந்து வந்து அலைஞ்சு திரிஞ்சதுக்கு காப்பியை குடிச்சிட்டு, இது சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காக சறுக்கு எல்லாம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டு. வந்தால் ஒரு நாள் ஃபுல்லே இருக்கலாம். எது கொண்டு வந்தாலும் கேண்டீனில் தான் வாங்கி சாப்பிட முடியும்.
சர்க்கார் போடவா? உட்கார இடம்.
இது பறவைகள் பார்க்குன்னு தான் வெளியில் போட்டிருக்காங்க. உள்ள எல்லா என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது. அப்புறம் நாங்களும் பார்த்துட்டு கார் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டு,
இங்கிட்டு வந்து பாலை வாங்கி
இது வெளியில் பார்த்த சந்தோஷத்தில் நாங்களும் பார்த்துட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டு. நீங்களும் போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. பாய்.
நாங்களும் வந்துட்டு இப்படி போவோம். பாய். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.